இந்த மை பேச்சன்னா
என்னடா டேய்,
ஓ
என்னுடைய மகளை அழைத்து வர உத்தரவிட்டே நாகநாதன் எங்கே நாகநாதன் காணப்படவில்லை.
ஆனைக்காலம் வந்து விட்டான் பாரு.
அப்பா பாதம்
பாதம் பணிந்தே மலர்பாதம்.
காலையில் எழுந்து கடமை முடிந்து, காலையில் எழுந்து கடமை முடிந்து
யாரு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எங்களின் தந்தை.
நாடு வீடும்
எதையுமே தாங்கிடும் இதயம் ஒன்று போதாது. பாதம் பணிந்தே மலர்பாதம் பணிந்தே.
விஜயாவை மனதார வாழ்த்துங்களப்பா.
மகளே விஜயா, இன்று போல் என்றென்றும் நீ நலப்பல பெற்று வளப்பெற வாழ வேண்டும் என்று என் மனமாற வாழ்த்துகிறேன்.
நல்லா இருப்ப.
அட யார் அவன்?
டேய் அங்க போய் என்ன யாருடா?
எங்கடா எங்க நல்லா இருப்ப?
டேய் எல்லாம் இருமா அச்சியா இருமா உன்ன யாரா வாய்ச்சி சொன்னது?
சரிங்க. ஏன்னா இது புதுசா கட்டினாங்களா, இது திங்க அவருக்கு தனி ஊத்தல போகுது.
வாழ்த்து ஆமா, எப்போதும் ஊத்திட்டு போயிட்டாங்க.
இப்போ ஊத்திட்டு போய்.
நாகநாதனும் எத்தனையோ சித்தவல்லியை அழைத்து வந்திருக்கின்றார். அழைத்து வந்து எந்த எனக்கு கிடைக்கவில்லையோ மகனே.
தளபதியாரி, போகாத கோவில் குளம் கிடையாது,
இளவரசி,
ஆமாமா ஆமா.
செல்லாத மருத்துவமனை கிடையாது. வைத்தியர் எல்லாம் அந்த வைத்தியத்தை பார்க்கின்றார்கள்.
போவாத ஓய் போவாத ஓய் சாப்பிடலாமா நான்?
டேய் என்ன பேசிட்டு இருக்கிற? என்ன ஞாபகம் வருது? என்ன ஞாபகம் வருது?
என் தந்தைக்கு பார்வை கிடைக்குமாறு ஏதாவது ஒரு வழியை செய்யுங்கள் ஐயா.
இளவரசி, மன்னருக்கு கண் பார்வை தெரியவில்லை என்ற கவலை இனி உனக்கு வேண்டாம்.
எப்படி
எனக்கு தெரிந்த வைத்தியர் ஒருவர் இருக்கிறார்.
அப்படியா?
வைத்தியத்தில் கை தேர்ந்தவர்.
ஓ சரி
அவர் பெயரோ பரஞ்சோதி. நான் சென்று அவரை அழைத்து வருகிறேன்.
விரைவிலே அழைத்து பாருங்கள்.
மன்னருக்கு கண் பார்வை கிடைக்க நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்பா.
புறப்படுங்கள்.
வெளில வா, வெளில வா.
அன்றாடம் என் குடிசையை தேடி வரும் நோயாளிகளுக்கு கை கால் வலி, முழங்கால் வலி, வாதம், பித்தம் மற்றும் சரும வியாதிகளுக்கும் என்னிடத்தில் பச்சிலை மூலிகை மருந்து உண்டு. அன்றாடம் என் குடிசை தேடி யாராவது ஒருவர் வருவார்கள், வைத்தியம் பார்த்து கொண்டு போவார்கள். இன்று யாருமே வரவில்லை. சரி, வருகிறார்களா என்று எதிர்பார்க்கலாம்.
வணக்கம் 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 வணக்கம்.
தாங்கள் யார் என்று
வைத்தியரே, வந்திருப்பது யார் என்று கேட்கிறீர்கள்? இந்நாட்டின் படதளபதி, என்னுடைய பெயர் நாகநாதன்.
மிக்க சந்தோஷம்.
வந்த விஷயம் என்ன தெரியுமா?
காரணம்
இந்நாட்டு மன்னருக்கு நீண்ட நாட்களாக கண் பார்வை தெரியவில்லை.
அப்படியா?
உங்களை அழைத்து போகலாம் என்று வந்திருக்கிறேன்.
உடனே புறப்படுங்கள்.
புறப்படுங்கள். வைத்தியரோடு வந்துவிட்டேன் மன்னா. அமருங்கள் மன்னா.
வணக்கம் மகாராஜா.
வாழ்க ஐயா, வாழ்க.
வணக்கம் இளவரசி.
வணக்கம் ஐயா.
யார் நீங்கள்? உடைய பெயர் என்ன? என் நாட்டை சார்ந்தவர்?
நாட்டை சேர்ந்தவர்கள் தான். எனது பெயர் வைத்தியர் பரஞ்சோதி.
என்னுடைய தளபதி நாகநாதன் எத்தனையோ வைத்தியர்களை அழைத்து வந்தார். எனக்கு ஆனால் எவரை அழைத்து வந்து எனக்கு கண்மொழி கிடைக்கும்? நீங்களாயும் இறந்தவோர் மருந்து கொடுத்து எனக்கு கண்மொழி
ஐயா, தங்களுடைய கண் பார்வை வருவதற்குண்டான பச்சிலை மூலிகை மருந்து என்னிடத்திலே இருக்கிறது.
அது போதுமே, அது போதும்.
இருந்தாலும் நான் கேட்கின்ற ஒரு சில கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்தால்,
இருந்தாலும் அப்படிப்பட்ட கேள்வி என்ன கேட்க போகிறீர்கள்?
அதாவது தங்களுடைய கண் பார்வை பிறவிலே கண் குருடா அல்லது ஏதோ ஒரு விபத்தால் ஏற்பட்டதா?
ஐயை வைத்தியரே, நான் பிறவி கூட அல்ல, நல்ல முறையில் பிறந்தேன், நலமாக வளர்ந்தேன். என்னுடைய தந்தைக்கு பிறகு இந்த விரிவு நாட்டின் மன்னனாகவும் திகழ்கிறேன்.
சரி,
அப்படி இருக்கும் நேரத்திலே குடிமக்களின் குறையை போக்க காட்டுக்கு ஒரு நாள் வேட்டையாடுகின்றேன். வேட்டையாடி கொண்டிருந்த தருணத்திலே கானகத்திலிருந்து ஒரு கொடிய விஷப்பால் என் இரு விழிகளில் பட்டதால் என் பார்வை அற்று போய்விட்டது, வேறொன்றுமில்லை ஐயா.
விஷ மூலிகை கண்ணில் பட்டதால் தங்களுக்கு கண் பார்வை போய்விட்டது.
உண்மைதான்.
இருந்தாலும் தங்களுடைய நாடி துடிப்பை பிடித்து பார்த்து தங்களுடைய கண் பார்வை எந்த அளவிலே இருக்கிறது நான் கண்டுபிடித்துக் கொள்கிறேன்.
தாராளமாக பாருங்கள்,
கரத்தை நீட்டுங்கள். ஓ, புரிந்து விட்டது, புரிந்து விட்டது.
மருந்து இருக்கிறதா?
தங்களுடைய கண் பார்வை வருவதற்குண்டான வழிமார்க்கம் எனக்கு தெரிந்துவிட்டது.
எப்படி ஐயா?
ஐயா, தங்களுடைய கண் பார்வை வருவதற்குண்டான பச்சிலை மூலிகை மருந்து என்னிடத்திலும் கிடையாது, இந்த பூலோகத்திலும் கிடையாது.
மூலிகை மருந்து தகரம் இல்லையா? எனக்கு கண்மொழி கிடைக்கும் மருந்து உங்களிடம் இல்லை, பூலோகத்திலும் இல்லை என்றால் வேறு எங்குதான் இருக்கிறது?
இல்லை, ஓரிடத்தில் இருக்கிறது நாகலோகம்.
எந்த இடம்?
ஆமா, நாகலோகத்திலே நாகஜோதி என்ற ஒரு பொருள் இருக்கிறது.
நாகலோகத்திலே அப்படியா
அதை கொண்டு வந்து தங்களுடைய கண்களிலே பொருத்தினால் தங்களுடைய கண் பார்வை சூரிய ஒளி போல் பிரகாசமாக தெரியும்.
வைத்தியரே, உரைக்கு வார்த்தை உண்மையாக வேடிக்கையாக தோன்றுகிறது.
உண்மையை சொல்கிறேன்.
நாம் இருப்பது பூலோகம்.
பூலோகம்,
எனக்கு கண் ஒளி கிடைக்கும் மருந்து இருக்கும் இடமோ நாகலோகத்தில் இருக்கக்கூடிய நாகஜோதி யாரையா கொண்டு வர இந்த பூலோகம்?
நாகலோகம்.
யாரையா பூலோகத்திலிருந்து நாகலோகம் செல்வார்கள்? நடக்க வேண்டிய செயலா இது?
அதற்கு ஒரு வழிமார்க்கம் இருக்கிறது.
எவ்வழி?
நீங்களோ பேரரசர், இந்த நாட்டிலே அறிவிப்பு ஒன்று அறிவித்து விடுங்கள்.
உண்மைதான். எப்படி அறிவிக்கலாம்?
அதாவது யார் ஒருவர் நாகலோகத்திற்கு சென்று நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்து மன்னருடைய கண்களிலே பொருத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த நாட்டிலே யார் எதை கேட்டாலும் தருவதாக பறைசாற்றி விடுங்கள்.
நல்லதொரு உபாயத்தை உரைத்தீர்கள். உங்கள் வார்த்தைப்படி நான் செய்து முடிக்கிறேன்.
நான்
வைத்திருக்க வேண்டிய பொறுப்புகளை தாராளமாக
கொடுத்து அனுப்புகிறேன் மன்னா. சென்று வாருங்கள்.
வைத்தியர் உரைத்த வார்த்தைகள் ஜெயம். எனக்கு கண்மொழி கிடைக்க வேண்டும் என்றால் நாகலோகத்தில் இருக்கக்கூடிய நாகஜோதியை கொண்டு வந்து விழிகளில் பொருத்தினால் பார்வை எனக்கு தெரியும் என்று உரைக்கின்றார். விரைவில் நாகலோகம் செல்லக்கூடிய வழிமார்க்கத்தை நாம் தேடுவோம் அம்மா.
பார்க்கலாம் வாங்கப்பா.
அதான் சரகதா இன்னைக்கு வச்சுக்கிற போட்டாடு.
இந்த பொல்லாது எங்க தான் போனான்னு தெரியலடா. உம்மள அவங்க அம்மா எப்படிடா பார்த்தா அவ்வளோ வாயமா பெத்து போட்டுக்கிறான். எங்க அம்மா பார்த்தாங்களா, எதுக்கு எதுக்கு
போலியாது எப்படி அவங்க அம்மா வைப்பாங்க?
எதுக்கு புரோஜனம்? எங்க அம்மா எதுக்கு புரோஜனம்? நான் கொல்லவா வந்துட்டேன், சரக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன். இவன் எங்க போனானோ என்ன சமாச்சாரமோ ஒன்றுமே புரியல. நேரா வீட்டுக்கு போய் எங்க பாட்டி கேட்டேன், உங்க பேரை எங்க போகிறான்னு நான் கேட்டேன். அந்த கேள்வி சொல்லிட்டேன், அந்த தோமை எங்கேயோ போய்க்கிறான் அந்த கேள்வி. அந்த கேள்வி கிட்ட துட்டு ஏமாத்தி ஏமாத்தி வாங்கி போய் ஒயின் ஷாப்பில் குடிச்சுக்கிறான் பாவன். எந்த ஒயின் ஷாப் போகணும் என்ன சமாச்சாரமோ ஒண்ணுமே புரியலையே. பரவாயில்ல, ஒரு ஒயின் ஷாப் ஒரு வாரம் அனுப்பல இருப்பானா? என்ன ரோஜனே போச்சுடா போய்க்கிறேன்.
யாரு பொலி எடுத்தியா? யாரா பொலி எடுத்தியா? யார் பொலி எடுத்தியா? யாரா பொலி எடுத்தியா? யார் பொலி எடுத்தியா? மாட்டையா.
உன்னை சொல்றேன், இங்க எங்க இருக்கியா?
ஏய், யாரு குடிக்கார பையன்? யாரா ஏமாத்தி பைசா வாங்கிட்டு வர நானு?
இரா ஓயங்கிட்ட போய் துட்டு வாங்கிட்டு வந்து மண்ணி தான் ஓயதான் என்கிட்ட வச்சேன்.
ஏய், நீ தானே சொன்ன. இது என்னடா இது?
சரக்கு பீரு.
ஏய், குடிக்கார பையா, குடிக்காதடா.
யாரா உம்மளை குத்தல சிறப்பு.
நீதான். ஏய்,
என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க? பார்வை என்ன அசிங்கப்படுத்துறான் பாருப்பா.
அவர் சொல்றது தப்பு இல்லைண்ணே.
ஐயா
நீங்க கையில பாட்டில் வச்சுக்கிறீங்களா, அதனால உங்களுக்கு கேட்கறாப்புல.
சார், கம்மி சார், எனக்கு எந்த பழக்கில சார் நீ சார் சத்தியமா எனக்கு எந்த பழக்கல சார்.
என்னென்ன சொல்றீங்க?
அண்ணே
அப்புறம் கையில என்னது?
பாட்டிலு.
குடிக்க மாட்டீங்களா? குடிக்க மாட்டீங்களா?
ஐயோ நான் குடிக்க மாட்டேன், எந்த பழக்கம் இல்லை சார்.
எந்த பழக்கமும் இல்லையா?
ஆஹா, no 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 no.
beedi, cigarette, ஆன்ஸு, பாக்கு. அண்ணே உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குதுண்ணே. யார் சொன்னாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, குடிக்காதீங்க குடிக்காதீங்க குடிக்காதீங்க.
ஐயோ குடிக்க மாட்டேன் சார், தெரியாம தான் ஊத்திக்குவேன்.
அதை தான் நானும் சொல்றேன், குடிக்காதீங்க.
ஏய் குடிக்காத பையா, குடிக்கிறது என்ன தெரியாம ஊத்துறது என்ன? குடிக்காதடா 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 குடிக்காதடா.
இல்ல குடிக்கிறது வேற, திறமை ஊத்திக்கிறது வேற.
தெரியாம ஊத்தினா தான் மரியாதை.
குடியாரணும் குடியாரணும்.
போனா கூட அவன் எந்த பழக்கம் இல்லைப்பான்னு சொல்லுவாங்க. பின்னாடி குச்சி போடுவாங்க, அவன் குடிக்க கம்மிட்டுப்பா. சரி, அவன் பொண்ணு கூட ஒண்ணு கூட சொல்லுவாங்க.
அது தெரிஞ்சு குடிச்சாலும் குடிதான், நான் மறைஞ்சு குடிச்சாலும் குடிதான்டா. அது மடையா.
சரக்கு அருமையான சரக்குங்க, சூப்பர் சரக்கு.
அருமையான சரக்கு. எங்க வாங்கின?
நான் கடையில மலிக்கல்ல
என்ன மணிக்கல்ல
பாடி எங்கம்மா வாங்குவாங்க?
மடையா?
ஒயிட் ஷாப் தானே வாங்குவாங்க.
மதுபான கடையில வாங்கின.
இல்ல வேணாம்.
குடிக்கிறா அவனுக்கு எந்த பழக்கம் இல்லை பாப்பா.
ஏய் குடிக்காதடா குடிக்காத பையா.
ஐயோ
அதுதான்.
தொட்டு கும்பிடுத்தல.
என் தெய்வமே, இந்த கொரோனால ஒண்ணு எங்கடா பூட்டி வச்சிருந்தாங்க.
என்ன பொண்டாட்டியாது
இந்த கொரோனால ஒண்ணு பூட்டி வச்சாங்கடா நான் ஒரு 5 ரூபா நாளை எல்லாம் 250 ரூபா 300 ரூபா பிளாக்ல எகிரி போச்சா. நீங்க இனிமே உனக்கு ரிலீஸ்டா ரிலீஸ்டா எதுவுமே நீ யாரும் போட்டு வைக்க கூடாது.
கிடைக்க மாட்டேங்குது.
என் தெய்வம் என் தெய்வம்.
டேய் குடிக்காதடா குடிக்காத பையா. என்ன செம்மலியாடு கத்துதா?
சாப்பிடுங்களாப்பா? சரக்கு அருமையா இருக்குது. போயிடுச்சு சரக்கு பாபா.
தண்ணி.
டேய் குடிக்காதடா.
ஏய் என்ன பண்ற?
டேய் என்ன பண்ற?
அது மாதிரி தலை காய்ச்சி எத்தனை மாசம் அதோட பீனாட்டம்.
ஏய் ஷாம்பு வாசனை பாரு.
27
என்ன ஷாம்பு போறான் தெரியல பாவா.
Dove shampoo.
அவங்க ஷாம்பு டவு ஷாம்பு.
யாரம்மா ஷாம்பு? யாரம்மா ஷாம்பு?
இரு போய் இறங்கு கம்முரு.
ஏன் பொறுக்க இருக்கு.
அம்மா தாலி இறக்க பல்லு விளக்குறியா இல்லையா?
அந்த பேர் யானையா போல்வார்கள், நம்மனே போல்வார்கள். சார் அந்த மாதிரி என் பாய் நினைக்கிறாப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
டேய் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதடா.